பெரிது பெரிது புவனம் பெரிது. அப்படியா? இல்ல, புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகன் திருமால் உந்தையில் பிறந்தோன், திருமால் அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் சிறுமுனி கலசத்துள் அடக்கம், சிறுமுனி கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலைபாரம், அரவு உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவள் ஈசனுள் அடக்கம், ஈசன் தொண்டருள் அடக்கம். தொண்டரின் பெருமையை சொல்ல வேண்டுமோன்னா அவ்வ. இப்ப பாரதிதாசன் தான் பெரியவர் அப்படி சொல்லலாம். தொண்டு ரொம்ப பெருசு. ஆனால் வள்ளுவனிடத்தில் கேட்டால் பெருசு எது தெரியுமா? உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்ப பெருசு எதுனா பெண். பெண்ணின் பெருந்தக்க யா உல. இந்த உலகத்திலேயே பெண்மையை விட பெருசு வேற எதுவுமே இல்லடா. ஏன் தெரியுமா? கற்பெனும் திண்மை உண்டாக பெறின் என்று முடித்தான். கற்பு என்கின்ற அந்த நிலை.